ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் ஆந்திர மாநிலத்தின் பங்கை பெற தவறியதற்காக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்துள்ளது. இதுகுறித்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸைச் சேர்ந்த கார்த்திக் எல்லப்பிரகடா வெளியிட்டிருக்கும் வீடியோவில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் நாட்டின் குறிப்பிடத்தக்க கட்சிகளாக இருந்த போதிலும் நிதிநிலை அறிக்கையில் ஆந்திராவை விட பீகார் அதிக திட்டங்களை பெற்றுள்ளது. மத்தியில் பதினாறு எம்பிக்களை கொண்ட தெலுங்கு தேசம் மாநிலத்திற்கு கணிசமான பட்ஜெட்டை ஒதுக்கீடு பெற தவறியது எப்படி என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தெலுங்கு தேசம் தலைமையிலான கூட்டணி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்ததற்காக மக்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறார்கள் என்றும் ஆந்திர பிரதேசம் கல்வி, வேளாண்மை, தொழில் மற்றும் உட்கட்டமைப்பு துறைகளில் பட்ஜெட் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் பூஜ்ஜியமாக உள்ளது என்றும் கூறினார். முன்னதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை நாட்டின் வளமான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது என்று தெரிவித்திருந்தார்.